ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல ஹோட்டல் சுவையில் வீட்டிலையே சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம டிஃபன் பாக்ஸில் கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். நம்ம இப்போ குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாயிரும். ஆனால் இது ரொம்ப நேரம் ஆனால் கூட இதே மாதிரியே இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதெல்லாம் சாம்பார் சாதம் செய்கிறதுக்காக நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு அரிசி, கால் டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். இப்போ கால் மணி நேரம் ஊறிட்டு இதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் காய்கறிகள் சேர்க்க போகிறோம். வெங்காயம், தக்காளி இது ரெண்டும் முக்கியமாக சேர்த்துக்கோங்க. அது தவிர நம்மக்கிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பாருக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இதை எல்லாத்தையும் நம்ம அந்த அரிசி பருப்போடு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக நான் அந்த காய்கறியெல்லாம் நான் அந்த அரிசியோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நான் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு முக்கால் கப் அரிசியும் கால் கப்பு பருப்பு வச்சுருந்தேன். ஆனால் நல்லா குழைவாக வர்றதுக்காக நாலு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் மூணுலேருந்து நாலு டம்ளர் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். நான் இது கூட மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு நாலு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்காக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு, அதோட ரெண்டே ரெண்டு வெந்தயம், அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு மூணு மிளகா வத்தல், ரெண்டு காஷ்மீரி வத்தல் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா அப்படி ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரோஸ்ட் ஆன உடனே நம்ம இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களுடைய விருப்பம்தான், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதை நம்ம வறுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறிட்டு நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். மூணு மிளகா வத்தல் வந்து காணாது, அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நீங்கள் மிளகா வத்தலாகவே சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ரெண்டு மிளகா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக வதக்கினா போதும். நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். அதை கரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூட இந்த மொத்த சாம்பார் சாதத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சோடனே நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, சுவை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சாதம் நல்லா வெந்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருக்கிற இந்த சாம்பாரை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்படி நம்ம செய்யும்போது நமக்கு ஹோட்டல் சுவையில் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு சாதம் குழைவாகவே இருக்கும். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தாளிப்புக்காக நான் கடுகு உளுந்து சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூட இந்த மாதிரி சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கடைசியாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு லேசாக பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்து நம்ம சாம்பார் சாதத்தோடு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நெய்யில் கூட வறுத்தி வதக்கி சேர்த்துக்கலாம். சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.